காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 91. கர்மயோகம். யுத்தம் செய்து பந்துக்களையும் மித்திரர்களையும் கொல்வது பாபமல்லவா என்பது அர்ஜுனனின் கேள்வி. நமக்கும் அர்ஜுனன் கேட்பது நியாயம் போலத்தான் தோன்றுகிறது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே இதற்கு வேறு விதமாக விடை தந்திருக்கிறார். உலகத்தின் பார்வைக்கு ஒரு காரியம் கெட்டதாக கொடுமையாக தோன்றலாம். ஆனால் அதனால் மட்டும் அது பாபமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. உலகத்தின் க்ஷேமத்துக்காகவே கொடுமைகளை கூட செய்ய வேண்டி நேரலாம். அப்போது அதில் பாவம் இல்லை. இதுதான் பகவான் தருகிற பதில். அப்படியானால் எது பாப காரியம், எது புண்ணிய காரியம்? இதற்கும் பகவான் பதில் சொல்கிறார். ஆசையினாலோ துவேஷத்தினாலோ செய்கிற காரியங்கள் தான் ஒருத்தனை பாபத்தில் தள்ளுகின்றன. ஆசையும் துவேஷமும் இல்லாமல் லோகக்ஷேமமாக செய்கிற காரியங்கள் எத்தனை கொடுமையாக தோன்றினாலும் அதெல்லாம் புண்ணியமானவைதான். இதுதான் கீதை தருகிற பதில். ஆசையும் துவேஷமும் இல்லாமல் கூட கொடிய காரியம் செய்யப்படுமா என்று சந்தேகம் வரலாம். திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஒரு ஜட்ஜ் குற்றவாளியை சிக்ஷிக்கிற போது அவருக்கு சொந்த ஆசையோ துவேஷமோ இருக்கிறதா? சிக்ஷை தருவது கொடுமையாக தோன்றலாம். ஆனால் அதுவே லோகக்ஷேமத்துக்காக, அந்த குற்றவாளியின் ஆத்மக்ஷேமத்துக்காகவும் கூட விதிக்கப்படுகிறது. நம் பிள்ளைக்கே பைத்தியம் முற்றி போனால் சங்கிலி போட்டு கட்டி போடுகிறோமே, இது பாபமாகுமா? அவனுடைய நன்மைக்காகவும் அவனால் ஊராருக்கு கஷ்டம் வரக்கூடாது என்ற பரோபகார எண்ணத்தினாலும் இப்படி கட்டி போடுகிறோம். சாஸ்திரங்கள் நம்மையெல்லாம் இப்படித்தான் இது இதை செய் என்று விதிகளாலும் இது இதை செய்யாதே என்று நிஷேதங்களாலும் கட்டி போட்டிருக்கின்றன. அவற்றால் நமக்கும் நன்மையே, லோகத்துக்கும் நன்மையே. அந்த சாஸ்திர பிரகாரமே நாம் காரியம் செய்ய வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் அடித்து சொல்கிறார். எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாதது என்று நிச்சயிப்பதில் சாஸ்திரமே உனக்கு பிரமாணம் என்று அழுத்தமாக சொல்கிறார். அவனவன் தன் மனம் போனபடி முடிவு பண்ணாமல் சாஸ்திரப்படியே கர்மம் செய்ய வேண்டும் என்கிறார். இப்போது கீதைக்கு லோகம் முழுவதும் மவுசாக இருக்கிறது. நம் சாஸ்திரங்கள் சொல்கிற ஆசார அனுஷ்டானங்களில் நம்பிக்கை இல்லாதவர்கள், ஆராய்ச்சிக்காரர்கள், வெள்ளைக்காரர்கள் எல்லாரும் கீதையை பிரமாதமாக சொல்கிறார்கள். கீதையில் ஸ்வதர்மப்படி அவனவனும் நடக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதற்கு இவர்கள் பல விதத்தில் அர்த்தம் சொல்கிறார்கள். ஆனால் அந்த கீதையிலேயே மேலே நான் காட்டிய வாக்கியத்தில் அவனவனும் சாஸ்திர பிரகாரம் தனக்கு விதிக்கப்பட்ட கர்மத்தையே செய்ய வேண்டும் என்று சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்லியிருக்கிறது. சொந்த ஆசை துவேஷம் இல்லாத போது எவனுக்கும் எந்த காரியம் செய்வதிலும் வெறுப்பு இராது. ஆசையும் துவேஷமும் போய்விட்டால் எந்த காரியத்தையும் அன்போடு செய்து கொண்டு ஆனந்தமாக இருக்க முடியும். ஆசைக்கும் துவேஷத்துக்கும் காரணம் அகங்காரம். அகங்காரம் தொலைந்தால் எந்த காரியங்களிடையிலும் உயர்வு தாழ்வு தெரியாது.
நாம் பாட்டுக்கு நம் கடமை இது என்ற உணர்ச்சியோடு ஆனந்தமாக செய்து கொண்டிருப்போம். லோகம் க்ஷேமமாக இருக்கும். நான் செய்கிறேன், எனக்காக செய்து கொள்கிறேன் என்கிற அகம்பாவம் இல்லாமல் கடமையை செய்து பலனை ஈஸ்வரனுடைய பாதத்தில் அர்ப்பணம் பண்ணுவதுதான் கீதை சொல்கிற கர்மயோகம். சொந்த விருப்பு வெறுப்பில்லாமல் லோகக்ஷேமார்த்தமாக காரியம் செய்து ஆத்ம பரிசுத்தி பெறுகிற இந்த பண்பாடு வேத காலம் தொட்டு நம் தேசத்தில் தழைத்து வந்திருக்கிறது. அந்த பண்பாட்டை ஒரு கையடக்கமான பேழையில் போட்டு கொடுக்கிற மாதிரி கீதையில் அனுகிரகம் செய்திருக்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. இந்த உபதேசத்தை நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் உரைத்து உரைத்து அலசி பார்க்க வேண்டும். இந்த காரியத்தில் சொந்த லாபம், பேர், புகழ் இருக்கிறதா, ஆசை இருக்கிறதா, துவேஷம் இருக்கிறதா, பட்சபாதம் இருக்கிறதா? இவை இருந்தால் வெளிப்பார்வைக்கு நாம் செய்வது எத்தனை உயர்வாக இருந்தாலும் அது பாபம்தான் என்று நாம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் அலசி அலசி பார்க்க வேண்டும். நமக்கு என்று நாம ஆசைப்பட்டு ஒரு காரியத்தை உண்டாக்கி கொண்டால் அதை சாதித்துக் கொள்வதில் அநேக தப்பிதங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதனால் அவரவருக்கும் சாஸ்திரம் வைத்திருப்பதே காரியம் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொன்னார் போல் அதையே பிரமாணமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சமமான அன்புடன் இருந்து கொண்டு சுத்தமான எண்ணத்தோடு அவரவரும் அப்படி தன் கர்மத்தை செய்தால் சமூகத்தில் போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. லோகமே இன்பமயமாக இருக்கும்.